ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்ன ஒரு வெரைட்டிஸ்க்கு நடவு செஞ்சு அது வந்து பூவுக்கு வந்தது எப்படின்னா, நம்ம இந்த டேலியா செடி வந்து வாங்கிட்டு வரும்போது என்ன எல்லோ கலர்னு தான் சொன்னாங்க. ஆனால் எல்லோ கலர் நம்ம வாங்கிட்டு வந்து நடவு செஞ்சு இது நல்லா பூவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆனால் அதோட கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமான முறையில் சூப்பராக பூத்துருக்குது. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, dark pink and white double in two in one shade double கலரில் செம்மையாக இருக்குது. பார்க்குறக்கே ஒரு அட்ராக்டிவாக இருக்குது கலரு. பூவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பூவோட சைஸ் அப்படியே பஞ்ச் மாதிரி செம்மையாக இருக்குது. பார்த்தா ஒரு லுக் எப்படி அந்த பார்க்குறக்கே வந்து ஒரு சூப்பரான பூவாக இருக்குது. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா டேலியை வந்து எப்படின்னா நம்ம ரொம்ப வெப்பத்தை தாங்கக்கூடிய செடி இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல தான் வச்சு பராமரிக்கணும். இந்த செடி வந்து ஒரு எப்படின்னா ஒரு கிழங்குலேருந்து வேறு யாராவது செடி வச்சுருந்தாங்கன்னா அதோட வேறு பகுதியிலேருந்து அந்த கிழங்கு பகுதி இருக்கணும், கிழங்கு பகுதியை எதிர்த்து நம்ம நடவு செய்யலாம். இது வந்து நம்ம நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த மாதிரி நமக்கு கிடைக்காதனால நம்ம நர்சரியிலேருந்து செடி வாங்கினோம். ஏன்னா இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி டூ யூனியன் கலர் பார்க்குறது வந்து சூப்பராக இருக்குது. பார்க்குறக்கே வந்து க பூ வந்து நல்ல லுக்காக இருக்குது. அப்புறம் இந்த செடி பராமரிக்கிறது வந்து நமக்கு ஒன்றும் பெரிய சிரமம்லாம் இல்லை. நார்மலாக நம்ம கொடுக்குற உரங்களே கொடுத்து ரொம்ப வெயில் தாக்கம் இல்லாமல் வச்சிட்டோம்னா, இப்போ நம்ம இருக்கிற பகுதி வந்து அவினாசி பகுதிங்கிறனால ஊட்டிக்கு கொஞ்சம் ஒரு நியரஸ்ட் பிளேஸுங்கிறனால வந்து நமக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை. செடி வந்து நல்லாவே வந்திருக்குது, பூவும் வந்து சூப்பராக பூத்துருக்குது. உங்கள் பகுதி வந்து கொஞ்சம் வெப்பமான பகுதியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இந்த செடி வந்து கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சு பாதுகாப்பு பண்ணிட்டீங்கன்னா செடியோட வளர்ச்சி வந்து எந்த இது பாதிப்பும் இருக்காது. பூவும் வந்து சூப்பராக பூக்கும். இந்த மாதிரி செடியெல்லாம் வந்து நீங்களும் வாங்கி வச்சு பார்த்துட்டு எப்படி பூக்குதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருக்குது. அதனால் புதுசாக பார்க்குற ம சப்ஸ்கிரைப் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக்ஸ் வந்து மறக்காமல் கொடுங்க. லைக்ஸ் நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் தான் நம்ம வீடியோ வந்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போகும். ஓகே, பாய், நன்றி.